Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்கள் என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமான மே மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூன் மாதமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தை மாற்றும். அப்படி மாற்றக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜூன் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப ஜூன் மாத பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்களானது ஜூன் மாதம் ஏற்பட போகுது. அந்த மாற்றங்கள் காரணமாக நம்மளோட ராசிக்கு ஜூன் மாதம் ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். அந்த ஏற்றிறக்கமான பலன்களை நம்மளோட நட்சத்திரத்துக்கேற்ப நாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட லைஃப்பில் ஆபத்து வராமல் தப்பித்து கொள்ளலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டமும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய ஆபத்தும் சரி, அதுக்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அந்த வகையில் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் கிரகநிலைகளால் நம்மளோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதற்கேற்ப நாம் நடந்து பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் ஜூன் மாத ராசி பலனை சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்க மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. மனதில் நினைத்ததை நடத்தி முடித்திட வேண்டும் என்ற வைராகியத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதமாக அமைய போகுது. ராசிக்குள்ள ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிப்பதால் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அட் the same time இதனால் குடும்பத்தில் நிம்மதியான நிலை இல்லாமல் ஏற்படும். மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதத்தில் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். மெயினாக அதில் ராசிநாதன் சூரியன் வந்து ஜீவனஸ்தானத்தில் கேந்திர பலத்தோடு சஞ்சரிப்பதால் எடுத்த வேலையெல்லாம் வெற்றியாக உங்களுக்கு முடியும். அரசு வேலை முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அது சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு மெயினாக வந்து வரும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தான். அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரக்கார சிம்ம ராசிக்காரங்களுக்கு செல்வாக்கு இந்த மாதம் உயரும்.
பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கண்டிப்பாக இந்த மாதம் உண்டாகும். வேலை தேடி வந்த உங்கள் அத்தனை பேருக்கும் வேலையில் வந்து நியாயமான ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதே சமயம் இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையானது ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். நீங்கள் புதிதாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இந்த மாதம் செய்தீங்கன்னா வெற்றியாகும். உங்கள் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். கரெக்டாக ஜூன் எட்டுக்கு மேலே செவ்வாய் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது அங்கே அவர் நீச்சம் அடைவார். அப்போ மட்டும் விரய செலவுகளும் வீண் அலைச்சலும் காட்டப்படும். அப்படி காட்டப்படக்கூடிய வீண் அலைச்சலும் விரய செலவுகளும் நீங்கள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பது சொல்லப்படுது. ஸோ சிம்ம ராசி மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. எதிலும் முதலிடத்தை நோக்கி நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகுது. உங்கள் ராசிநாதன் பத்தாவது இடத்துல சஞ்சரிப்பதோடு நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சாரமும் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதன் காரணத்தினால இந்த மாதத்தை உங்களுக்கு மிக யோகமான மாதம் என்று அழைக்கப்படுது. குரு பகவானுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் இந்த நேரத்தில் உங்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் என்று சொல்லப்படுது. வருமானத்தை தடையில்லாமல் உங்களுக்கு வழங்கும். செல்வாக்கை உங்களுக்கு மெயினாக உயர்த்தும். தடைப்பட்ட வேலை ஒவ்வொன்றாக நடைபெற இந்த மாதம் ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கூடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்களோட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து வரன் வரும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல தாள்கள் இந்த மாதம் கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் காதல் கைகூடி திருமண வரையிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்லும். பொன்பொருள் சேர்க்கை எல்லாம் வந்து இந்த மாதம் அதிகமாக இருக்கும். இழுப்பறியாக இருந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதிய தொழில் நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த முயற்சி இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியாகும். அதற்காக நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் புதன் பகவானுடைய சஞ்சாரம் ஜூன் பதினாறாம் முதல் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய கனவு இன்னும் நனவாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம்லாம் அப்போ ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். கலைஞர்கள் உங்களுடைய நிலையில் முன்னேற்றமானது அடைய முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு இனி இந்த மாதம் தடையே இல்லாமல் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கூட நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலோடு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி மொத்தமாக வெற்றியாகும். கேட்ட இடத்திலிருந்து அதுக்கெல்லாம் பணம்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடித்து சாதனையானது உங்களுக்கு புரிய முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வமானது கூடும். உழைப்பாளர்கள் உங்களுடைய நிலையானது உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து விலகும். ஏழாம் இடம் சனி ராகுவால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பாதக பலன் குரு பார்வையால் விலகும். அதனால் உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஸோ பூரமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் ஜூன் மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இதில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வாழ்வில் முதன்மையான இடத்துல இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு இருக்கிறீங்கல்ல, இந்த மாதிரி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சரிக்கிறாரு. ராசிநாதன் சூரியனுடைய சஞ்சாரமும் சாதகமாக இருக்குது. அதனால் உங்கள் வேலைகள் எல்லாம் நினைத்தபடி நினைத்த வேகத்தில் நடக்கும். இதுவரையில் இருந்த தடை ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி, சலுகை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும். அரசியல்வாதிகளுக்குன்னு புதிய பொறுப்பு பதவிகள்லாம் வந்து கிடைக்கும். தொண்டர்களுடைய பலம் வந்து கூடும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வியாபாரத்திலும் தொழிலையும் லாபத்தை உண்டாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். அவருடைய பார்வைகளால் உங்கள் வாழ்வை வளமாக்குவது உங்களுக்கு அமையும். குரு பார்க்கக்கூடிய இடமெல்லாம் சுபத்துவம் இந்த மாதம் அடையும் என்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த தேவையற்ற சச்சரவுகள் முடிவுக்கு வந்து ஒற்றுமையான நிலையானது உண்டாகும். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். கூட்டு தொழிலில் லாபமானது உங்களுக்கு கூடும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வீங்க. ஏழாவது இடத்துல சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கி வரக்கூடிய சனி ராகுவையும் வந்து குரு பகவான் பார்க்கிறாரு. அதாவது ஏழாவது இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கி வந்த சனியும் ராகுவையும் குரு பகவான் பார்க்கிறாரு.
அதனால் அவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களை நெருங்காமல் போகும். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கும். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம், சந்தோஷம் என உங்கள் வாழ்க்கை வளமாகும். புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் பதினாறு முதல் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இட வாகனம் என்ற கனவுகள் நினைவாகும். புதிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமானது ஏற்படும். பெரியவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும் உத்தர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு. ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஜூன் மாதம் என்ன பலனை பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா இப்போ நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு இதே போல் ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.